ஒரு நிறைய கமெண்ட், அந்த கமெண்டை ரிப்பீட்டடாக நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து கேட்டிருக்கேன். என்ன எல்லாம் சொல்லியிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். என்னன்னா, நீங்கள் செம்ம வாழ்க்கை வாழ்கிறீங்க ப்ரோ, சூப்பரான லைஃப் ப்ரோ, இந்த மாதிரி லைஃப் தான் ப்ரோ என்னோட ட்ரீம், இதை நான் செட் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாங்க ப்ரோ, உண்மையாலுமே சொல்கிறேன், நான் செம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். எப்படி தெரியுமா, காலைல எந்திரிச்சோமா, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோமா, ஆடு மாடு வேலைகளை கொஞ்சம் பார்த்தோமா, சாணி எடுத்தோமா, அப்புறம் வீட்டில் பால் பீசினாங்களா, பால் பீசி ஃப்ரெஷ்ஷான எடுத்துகிட்டு வந்த பாலில் காஃபி போட்டோமா, ஒரு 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 டம்ளர் குடித்தோமா, குடிச்சிட்டு அப்படியே ஒரு விடி விடிஞ்சிரும். விடிஞ்ச உடனே அப்படியே காட்டில் ஒரு வாக்கிங் போயிட்டு கொக்கு ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி தீவனங்கள் இது இதெல்லாம் எப்படி இருக்குது, வயல் தண்ணி அந்த வயலுக்கு தண்ணி எவ்வளோ விடணும் என்னங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கெல்லாம் கேட்டல் திருப்பி போட்டு தண்ணி விட ஆரம்பிச்சுட்டு அப்படியே அடுத்தடுத்த காரணிகள், அடுத்தது ஆட்டுக்கு வேலையை பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாம். இப்போ ஏன் நான் இருக்கேன்னா எனக்குன்னு ஒரு வேலையை அப்படியே ஒதுக்கி எடுத்துக்குவோம். எங்கள் அப்பா இருக்காருன்னா எங்கள் அப்பாவுக்கு அவங்களுக்கு ஒரு ஒர்க் அப்படியே பார்க்க ஆரம்பிப்பார். அந்த மாதிரி ஒரு பண்ண ஒரு விவசாயம் செஞ்சுக்கிட்டு நிலம் இருக்கிறவங்களா நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வாழணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும், நல்லா பண்ணலாம். ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டு. ரொம்ப நான் வந்துட்டு பெரிய ஆளாயிரணும், எனக்கு வந்து நிறைய காசு சம்பாதிக்கணும், நான் வந்துட்டு பெரிய இதாக வரணும்னு நினைக்கிற யாருக்குமே இந்த இடம் சூட் ஆகாது. பீஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைலு, அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான, ஆரோக்கியமாக கிடையாது, ஓகே, ஏதோ ஓரளவுக்கு அதிகம் உடம்புகளை எந்த பாதிப்பும் இல்லாமல் கொஞ்சம் வாழணும் அப்படின்னா இந்த லைஃப் கண்டிப்பாக செட் ஆகும். வந்து வாழ்ந்து பாருங்கள், அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். ஆனால் வாழ விட மாட்டாங்க, முயற்சி பண்ணுங்க. ஓகே, ஹாய் N G family, Nan Gowtham. இந்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த நடுவில் ஒரு வின்னர் நான் சொல்லியிருந்தேன்ல, கடைசி ரெண்டு நாள் வீடியோ போட முடியல ச சில வேலைகள் இருந்ததுனால. ஆனால் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்துட்டு நடுவில் இந்த மாதம் எண்டில் ஆட்டு தொட்டி, அந்த தண்ணி தொட்டிக்கான வின்னர் யாருன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன். நடுவில் வந்துட்டு ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து என்ன அதுக்குன்னா சும்மா அந்த மல்பரி கட்டர், இந்த மாதிரி சீட்ஸ், அந்த மாதிரி எதுனாலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வாரத்துக்கான வின்னர் யாருங்கிறத இன்னைக்கு நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, சரியா? வண்டு மண்டியா பெட்டக்ஸ் காட்டிட்டு நிற்காதடா, போடா முன்னாடி, அப்புறம் அப்புறம் நான் வரது போ. ஆ ஆ இங்கே பாருங்க, நம்ம முன்னாடி லா கடைசி பதிவில் நான் சொல்லியிருந்தப்ப இந்த வயல் வந்துட்டு ஃபுல்லாக ஓ சேனக்கிழங்கு போட்டிருந்தது, ஓட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டேட்டர் ஓட்டி வச்சுருந்தோம். ரொட்டேட்டர் ஓட்டி வச்சிருந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரும்பு போட போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பவர் வீடர் விட்டு கால் அணைச்சாச்சு. இது உள்ள பாருங்க, சொட்டு நீர் ட்ரிப்பு வந்து நடுவில் இருக்குது, தெரியுதா? அந்த இதில் மேலாவில் தான் மூடி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ வந்துட்டு இந்த கரும்பு புல் இப்போ புதைச்சிருவாங்க. இன்றைக்கி நேற்று போய் விதைப்புல் வெட்டிட்டு வந்தாச்சு. விதைப்புல் பாருங்க, இது ஃபுல்லாக விதைப்புல் தான். விதைப்புல் வெட்டிட்டு வந்து இங்கே ஃபுல்லாக இறச்சி விட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி இதை வந்துட்டு போடுவாங்க, இதுக்குள்ளே பதிப்பாங்க, கரையில் சைடில் வந்து பதிச்சிருவாங்க. பதிச்சுட்டு உடனே ஈரம் ஓடுறதுக்காக நடுவில் கரையில் டீப் இருக்கும். அதுக்கப்புறம் டீப்பை தூக்கி நம்ம பள்ளத்தில் போட்டுருவோம். இந்த டீப் வந்து இப்போதைக்கு என்னன்னா கரும்புல் நல்லா முளைச்சி வர வரைக்கும் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப தூக்கி சைடில் போட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது பாட்டில் அந்த காலில் இருக்கும் போது நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. கரும்பு நாளைக்கு வெட்டும் போதும் நமக்கு டீப் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பாருங்க, நீட்டாக பவர் வீடரை விட்டு தான் ஓட்டுவோம். நம்ம எல்லா வயலுமே சொட்டு நீர் ட்ரிப் இரிகேஷன் அப்படிங்கிறதுனால இப்போ கரும்புக்கும் ட்ரிப் இரிகேஷன் தான். இப்படி பண்ணுறப்ப என்னன்னா, நீங்கள் வந்து தண்ணி நம்ம போயிட்டு மடையை திருப்பிட்டு உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற அந்த டைம் சேவிங்ஸ் தான், அவ்வளோதான். ஏன்னா இப்போதைக்கு யாருக்கும் நமக்கு வேலை ஆட்கள் கிடைக்கிறதில்ல, நமக்கும் தேவை அதிகமாகிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும்னா முதல்ல தண்ணி இல்லாததுக்கு ட்ரிப் போட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி கம்மியாக இருக்கிறவங்க ட்ரிப் போட்டு தண்ணி விட்டாதான் தண்ணி பாயும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் தண்ணி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எல்லாத்துக்குமே ட்ரிப்பு தான். ஏன்னா தண்ணி மடையை போட்டு வாக்கியா கட்டி அதை தண்ணி பாய்ச்சி திருப்பிக்கிட்டுலாம் இருக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு இப்போ. அதனால இப்போ ஃபுல்லாகவே ட்ரிப்பு தான். இந்த கால் அணைச்சி அது நடுவில் ட்ரிப் போகும், அப்படியே சைடில் ஊனிடுவாங்க கிள இது கரும்புல். அதுக்கப்புறமேட்டுக்கு முளைச்சி வர வேண்டியதான். இந்த சாக்கு சாக்காக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுறா ஓட்டுறாட்டாமாங்க வர்ற ஒரு ரெண்டு கொக்கு உட்காந்துருக்கு. செம்ம டென்ஷன் பண்ணுது. ஆ அப்போ அப்பா வந்து உட்காந்துக்கிட்டு கடுப்பை கலப்புதுறாட்டாம என்ன பண்ணுறதுனே தெரில. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் நம்ம கொக்கு ஓடணுங்கிற அவசியமே கிடையாது. அது பாட்டில் பயிர் ரெடி ஆயிரும். இந்த சாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதப்புல் நம்ம இடத்துல இல்லை, நம்ம இருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் விதப்புல் கரணை கிடச்சிது. அங்கேருந்து தான் நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வரோம். வெட்டி எடுத்துகிட்டு வந்து அப்படியே சாக்கில் பார்த்தீங்கன்னா எண்ணி போட்டு அங்கேயே எண்ணி போட்டு தான் எடுத்துகிட்டு வருவோம். புல் எவ்வளோ ரேட்டுங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில, நான் தெரிஞ்சுட்டு சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் போய் எல்லா இதையும் பார்த்தாரு. பாருங்க, விதை புல்லுக்காரனை நம்ம எப்படி சூப்பர் நேப்பியர் விதைக்கரணை வெட்டி கொடுக்குறோம் இந்த சாக்கில் போட்டு, அந்த மாதிரி அவங்க வந்து கரும்புல் விதைக்கரணை வெட்டி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து இங்கே விதைக்காக பயன்படுத்துகிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப முத்தி இருக்காது, இளம் புல்லாக தான் இருக்கும். அப்படி எடுத்துகிட்டு வந்து நம்ம நட்டு வச்சாதான் நல்லா ஒரு ஈல்டு வரும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா. ஆனால் நாம் வந்துட்டு சூப்பர் நேப்பியர்லாம் எப்படி கேட்போம், நல்லா முத்துன கரணையாக கொடுங்க அப்படின்லாம் கேட்போம். ஆனால் வந்துட்டு கரும்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முத்தோட தேவையில்லை, கொஞ்சம் இலப்பதமாகவே இருந்தாவே போதும். அதை அதை கொண்டு வந்து நட்டால் தான் நல்லா ஈல்டு வரும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த சாக்கில் எதுக்காக சாக்கில் பிடிச்சி எடுத்து வரோம்னா, அப்படியே சாக்கு ஒரு சாக்கு தூக்கி கொண்டு போய் அப்படியே வரல போயிட்டு அங்கங்கே அப்படியே கொட்டிக்கிட்டே போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு நடவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்கில் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே இப்போல்லாம் கொட்டி விட்டாங்க. நேற்று வண்டியிலேருந்து அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல இப்போ இறக்கி போட்டு போயிட்டாங்க. நாளை இன்னைக்கு இப்போ வருவாங்க, வந்துட்டு இதுக்கு மேலே இதான வேலையை பார்ப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ரெண்டு வேலையுமே இன்றைக்கி ஒரே நாள்லேயே வேலையை முடிச்சிருவாங்க. ஒரு அஞ்சு பேர் வருவாங்க. பட்டாசு தீப்பெட்டி எல்லாம் பாருங்க இங்கே செதறி கிடக்குது, இங்கேயே இருக்குது. இந்த பட்டாசு வந்தால் வெடிக்கிறதுக்கான இதெல்லாம் இப்போ வெடிக்கவே வெடிக்காது. பனி நப்பில் ஊறி போய் கிடக்கும். அப்படியே வண்டு விட்டாந்தலையா அப்படியே பார்த்துக்கிட்டு சரியா, பார்த்துட்டு யாராவது கொக்கு கிக்கு வருதா இல்லையான்னு செக் பண்ணிட்டே இரு சரியா. டேய் வண்டு என்னடா மும்மரமாக அங்கே வேடிக்கை பார்க்குற, சரி நீ பார்த்துட்டு அங்கேயே இரு. அதேமாதிரி நம்மகிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகளில் சவுண்டல், அகத்தி, வெளி மசால், குதிரை மசால், கோயஃபஸ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன், செம்மந்தலை இப்போ கொஞ்சம் ஸ்டாக் இல்லை, இன்னும் கொஞ்சம் நாளில் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் கரணைகளில் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் மல்பரி கரணைகள் இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறத ஏதாவது இதில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லைனா WhatsAppல மெசேஜ் அனுப்பி டீட்டெயில் வாங்கிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஓகே, செம்மந்தலை செம்மந்தலை பாருங்கள், இதோ இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுதான் செம்மந்தலை செடிகள். எல்லா செடிகளை ஏதோ இந்த மஞ்சள் ப கருப்பு பூ இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப மூலிகை குணம் வாய்ந்தது. இதை தனியாக நான் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு இதை சொல்கிறேன், அது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணும் அப்படின்னு. இதில் பாருங்கள் நிறைய காய் வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருக்குது பார்த்தீங்களா. இந்த காய் எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா விதையாக மாறக்கூடியது. இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு கொஞ்சம் விட்டு இந்த காயை அடித்து எடுத்து விதைகளை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த இதெல்லாம் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கோம் இந்த வயலில். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பின்னாடி இருக்கிற இந்த மல்பரி தான் இப்போ நம்ம வெட்ட போகிறோம். ஏன்னா இன்றைக்கி விதை கரணைகள் கொஞ்சம் தேவைகள் இருக்குது. நம்ம சொல்லியிருந்தோம்ல நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி, அதனால் நம்மக்கிட்ட நிறைய ஆர்டர் வரும். அதுக்காக வெட்டி நம்ம அனுப்பிக்கிட்டே தான் இருப்போம். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த விதை கரணையை தான் வெட்ட போகிறோம். விதை கரணையை வெட்டி கரணையை வெட்டி விதை கரணை விதை கரணையாக எடுத்துக்கிட்டு மேலே இருக்க இலைகளை நம்ம பாய்ஸுக்கு தீனியாக கொடுக்க போகிறோம். ஆனால் இந்த செம்மந்தலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா டைம்லேயும் வரக்கூடிய காயெல்லாம் எடுக்க முடியாது. இப்பயே பனிக்காலம், இந்த காய்கள் எல்லாமே எல்லாமே நல்ல காய்களாக வரும். இங்கே பாருங்க எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. ஒரு செடியிலேயே எவ்வளோ விதை எடுத்துடலாம். ஆனால் இந்த எல்லா விதையுமே தரமாக வரவே வராது. இதில் ஏதோ எல்லாம் உளுத்து போய் பாதி இது போயிடும். அப்படியெல்லாம் போயிட்டு மீதி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளால் அந்த ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியும். அதனால தான் இந்த செடி வந்துட்டு எந்த டைமில் எந்த சீசனில் எப்படின்னு, இப்போ மழை வெயில் காலத்தில் எடுக்கலாம்னு பார்த்தா டப்புன்னு ஒரு மழை வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இருக்கிற விதையெல்லாம் உளுத்து போயிடும். மழை இந்த பனி காலத்தில் எடுத்துடலான்னு பார்ப்போம், ஆனால் உளுத்து போயிடும். இந்த மாதிரி இதிலேருந்து சிக்கல்களை தாண்டி தாண்டி எடுத்து வச்சு கொடுக்கறதுக்குள்ள படாத பாடுபட்டோம். இந்த கருப்பு பூக்கு வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. நிறையா மருத்துவ குணங்களை நிறைந்த இந்த கருப்பு பூவை எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு வந்தோம்னா தலைவலி, ஒத்த தலைவலி எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பயன்படுத்துகிறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பூவை நிறைய பேர் தேடுறாங்க. ஓகே, இப்போ இங்கே இருக்கிற மல்பரி செடிகளை தான் நம்ம வெட்ட ஆரம்பிக்க போகிறோம். டே டாமு, எங்கடா அங்கே சந்துக்குள்ளே நின்று வேடிக்கை பார்த்துருக்க? டேய், ஒரு வேலையாவது செய்கிறியா நீ பன்னிக்குட்டி தலையா?
A few moments later.
இந்த சைடு இருந்த எல்லா குச்சும் வெட்டியாச்சு. வெட்டி குச்சி தனியாகவும் இலைகள் தனியாகவும் எடுத்து, இலைகள் ஒரு கத்தை நம்ம பெரிய பாய்ஸ்க்கு, ரெண்டு கத்தை சின்ன பாய்ஸ்க்கு, குட்டி பாய்ஸ்க்கெல்லாம் வச்சு கட்டியாச்சு. அந்த வரி அது வரைக்கும் வெட்டிட்டோம். இன்னும் நமக்கு என்ன அந்த வயல் வரி அந்த சைடு வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. அந்த ஒரு ரோ வெட்டிட்டு அப்படியே ஜிக்ஜாக்காக மாறிக்கிட்டே வர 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 பார்த்திங்கன்னா க்ரோத்து நமக்கு கரெக்டாக ஈக்குவலாக கிடைக்கும். ஓகே, இப்போதைக்கு இன்றைக்கி தேவைக்கான மல்பரியை வெட்டி முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நடுவில் அந்த சின்ன சின்ன வின்னர் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கட்டர் கூட கிடைக்கும், மல்பரி கட்டர். இதுதான் நம்ம இந்த ஒரு கட்டரை வச்சு நான் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சத்துக்கு நான் மூணு லட்சம் சம்பாரிச்சிருப்பேன் தெரியுமா? சும்மாலாம் இல்லை, இந்த ஒரு கட்டரை வச்சு.
இந்த கற்று கூட இந்த கற்று கிடையாது, இந்த மாதிரி இருக்க ஒரு புது கற்று உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், நெல்லங்காட்டில் டாமு எங்கள் பாட்டி ரெண்டு பேருமே, எங்கள் பாட்டியும் வெள்ளை சேலை கட்டியிருக்கனால வெள்ளையாக இருக்காங்க, டாமும் வெள்ளையாக இருக்கனால வெள்ளையாக இருக்கான். கொக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்து காட்டில் உக்காந்துருக்கு, அந்த சைடு உக்காந்துருக்கு. இந்த பக்கம் வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்கள் பாட்டி வந்து அந்த தட்டை வச்சு தட்டிக்கிட்டே இருப்பாங்க. சவுண்டு விட்டுக்கிட்டு தட்டிக்கிட்டே இருக்க இருக்க அது என்னடா பட்டாசு வெடிக்கிற மாதிரி அது நினச்சிக்கிட்டு கொக்குங்க எதுவுமே இங்கே வரதே இல்லை. கொஞ்சம் வெயில் வர வரைக்கும், கொஞ்சம் வெயில் கொஞ்சம் நல்லா வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், கொக்குங்கெல்லாம் வந்து காட்டில் உட்காராது. அது பாட்டில் வேறு நிழல்ல தேடி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கொஞ்சம் நஞ்சமாக வெயில் அடிக்குது.
இந்த நாயே வரப்புல ஓடி முடிஞ்சுச்சுன்னா பரவாயில்ல.
நாய் வரப்புல ஓடலாம், ஆனால் ஓடாதே. அது எங்கே அந்த நடுவில் தண்ணிக்குள்ளே தானே அங்கே.
இல்லை அப்படி வரப்புல இது நம்மளை தானே பிடிக்க வருது. ஹை ஹை
ஓடி ஓடி போவாங்க, போய் ஓட்டு.
அப்படியே போகுது. வரப்பு வரப்பு ஓடியாந்துன்னா போ.
அவங்க என்ன அவங்க என்ன போட்டிருக்காங்க அங்கே உக்காந்துருக்கு?
அது சும்மா தான் உழ ஓட்டு போட்டுருக்குது.
ஆஹா.
சும்மா உழ ஓட்டு போட்டு அது உங்களை ஆளுகள் கண்டா கூட கொஞ்சம் ஓடும்.
எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா உட்காந்து அந்த தட்டு வச்சு இந்த ஒரு அவங்க தடியை வச்சு தட்டிக்கிட்டு இருந்தால் தான் அந்த சவுண்டுக்கு கொக்கு வராமல் இருக்கும். கொஞ்ச நாள் கொக்கு ஓட்டுனா தான் வந்து இங்கே இதை மிதிக்காமல் இருக்கணும். ஏன்னா இன்னும் பயிர் நல்லா வளர்ந்து வரல கிடையாது. இப்போ மிதிச்சதுன்னா பயிரெல்லாம் படுத்துக்கும். அப்புறம் ஒழுங்கான நமக்கு ஈல்டு இல்லாமல் போயிடும். ஏதோ இப்போ நம்ம ஒரு கொக்கு வந்து உட்காந்ததுன்னா எதனால் ஓட்டுறோம் அப்படின்னா, ஒரு கொக்கு உட்காந்ததுன்னா அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு பார்த்துட்டு நிறைய கொக்கு வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். அப்படின்றப்ப பாருங்க எல்லா பக்கம் வந்து கத்துது. அந்த மாதிரி நிறைய கொக்குலாம் வந்து உட்கார ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வயலை ஃபுல்லாக போட்டு மிதிச்சிரும். நம்ம விளைய வச்சு கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் எல்லாம் இது பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணதுக்கே பலன் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள் எல்லாம் பார்த்து ரெடி பண்ணணும். இதோ இந்த மேல் வயல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயல் ஃபுல்லாகவே நம்ம கரும்பு பதிச்சிட்டோம் ஆல்ரெடி. அந்த வயல் ரெடியாகி பதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வயல் ஃபுல்லாக பதிச்சாச்சு. பதிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு முளைச்சி வர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஏய் இங்கே பாரு டாமு வண்டு இங்கே வா, அங்கெல்லாம் வெங்காயம், இந்த இந்த ஒரு ரெண்டு சாரியில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஊனியிருக்கும். இந்த ரெண்டு லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருக்குது நம்ம வீட்டு தேவைக்கு. ஏன்னா கரும்பு வளர்ந்து வரதுக்கு முன்னாடியே இந்த வெங்காயம் வளர்ந்து வந்துடும். வளர்ந்து அதை நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து, உளுத்தம்பருப்புன்னு சொல்கிறாங்களே, அதை நாங்கள் ஊனியிருக்கோம் ஒரு ரெண்டு மூணு சாரிக்கு. அப்படி இந்த உளுந்து, அப்புறமேட்டுக்கு இந்த கொத்தமல்லி, சுண்டல், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வயலில் ஃபுல்லாக ஊனியிருக்கோம். அந்த அந்த வண்டு மண்டையும் இப்படி போட்டு மிதிச்சு மிதின்னு மிதிச்சு மிதிச்சு அதில் பத்து செடியை கொண்டுட்டு வந்துடுவோம் பன்னிக்குட்டி தலையன். அந்த மாதிரி நம்ம தேவைக்கு உண்டான இதில் எல்லாமே அந்த பயிர், இந்த ஒரு பயிர் பண்ணும்போது இப்போ நான் சொன்னல அந்த கரையில் பார்த்தீங்களா டீப் போட்டிருந்தாங்களா, அந்த கரையில் அந்த வயல் இப்போ நம்ம கரும்பு போடுற முன்ன இப்போ போட போகிறோம் இன்றைக்கி அந்த விளம்பர வயல் அந்த கரை ஊறணுங்கிறதுக்காக இந்த கரை மேலேயே வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் வண்டி ஓட்டும் போது ஜிக்ஜாக்காக கரெக்டாக அந்த இதை ஒன்று இது பண்ண முடியும், அந்த கேப்பில் ஓட்ட முடியும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நட்டு முடிச்சிட்டாங்க, நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு தடவை தண்ணி விட்டு இதானவுடனே திரும்ப எடுத்து இந்த வாய்க்காலில் போட்டாங்க பார்த்தீங்களா. இந்த டீப்பெல்லாம் பாருங்கள் இப்போ வாய்க்காலில் இருக்குது. அவ்வளோதான். இது வந்து இந்த வாய்க்கால்லையே கிடக்க வேண்டியதான் இந்த டீப்பு. எப்போ மொதல் கட்டிங் முடிச்சு அடுத்து ரெண்டாவது இட க கட்டை கட்டை கரும்பு போடுவோம், அதையும் விட்டு வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கூட இன்னொரு மூணாவது கட்டை விட்டுருக்கோம். அந்த மாதிரி விடுறப்ப கூட பார்த்தீங்கன்னா இந்த டீப் இதுலேயே தான் கிடக்கும். அதனால டீப்புக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா கரும்பு வெட்டுறவங்க இந்த கரையில் தான் முளைச்சி வரப்போது, இதில் தான் வெட்டுவாங்க, டீப்பை எந்த டேமேஜும் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது இது வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், இப்போ சொட்டு நீரில் ஒழுதுகிட்டு இருக்கு தண்ணி, தெரியுதா? நான் காட்டுறேன் பாருங்க. இதோ இப்போ இப்படி தான் சொட்டு சொட்டா ட்ராப் ட்ராப்பாக ஒழுகுதுதா. இங்கே பாருங்க, அதோ இதெல்லாம் ஒழுகுது பாருங்க. இங்கே பாருங்க ஒழுதுகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இது வந்துட்டு நாலு ஹோல்ஸ் இருக்க நிப்பிள் பைப்பு. இப்போ இது மேலே ரெண்டு ஹோல் இருக்கும், அடியில் அப்படியே திருப்புனீங்கன்னா ஒரு ரெண்டு ஹோல் இருக்கும். அந்த மாதிரி நாலு ஹோல் இருக்குங்கிறதுனால இது சீக்கிரமாக தண்ணி ஊறுன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா சின்ன சின்ன ஹோல் ஒன்று ஒன்றா இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அதில் தண்ணி ட்ராப் ஆகவே கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும். இதில் அந்த ஒரு ரேஷியோ இருக்குது, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எட்டு லிட்ரு அந்த ஒரு ரேஷியோலாம் இருக்குது. அது அந்த ஹோல்ஸ் இதை பொறுத்து அந்த மாதிரி இருக்குது. எனக்கு அதை பற்றி தெளிவாக தெரியல, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு வேணால் சொல்கிறேன். இந்த நாலு ஹோல்ஸ் வச்சது எப்படி நம்ம ட்ரிப் இரிகேஷனுக்கு அதுக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு. இந்த மாதிரி கரு கரும்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி போடுறது தான் பெஸ்ட். அப்போ தான் கொஞ்ச நேரம் தண்ணி விட்டாலும் நல்லா ஊறும் வயல். வாங்கடா வாங்கடா வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா டேய். ஆ ஆ ஆ தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க. இன்னும் ஒரு கேங் ஒரு இன்னும் ஒரு இது வரலையாட்டிருக்கு. நான் அங்கே ஃபுல்லாக உள்ளே தான் இருக்காங்க நம்ம பாய்ஸு. வெளியே வர போகிறாங்க, திறந்து விட போகிறாங்க. கெடாவை வந்து கட்டி இருந்ததுனால கெடாயை அவுத்து விட்றாங்க. அண்ணா அவுத்து விட்டுட்டாரா இன்னும் இல்லையா, அவுத்து விட்டுட்டாரா இன்னும் இல்லையா, இன்னும் இல்லை. கெடாய் வேறு எகிரிக்கிட்டு இருக்கு மேலே. இங்கேருந்து அந்த இதில் தெரியுது. தோ பாருங்க அங்கே இருக்கான் நம்ம காத்தவராயன் தான். அவன் பார்த்தீங்கன்னா அவுத்து விட்றதுக்கே விட மாட்டேங்கிறான் போல். அவுத்து விட போகிறாங்க. வந்துட்டான் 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 வந்துட்டான். காத்தவராயா வாடா டேய், வா வா. திரும்ப அவன் உள்ளே போயிட்டான். திரும்ப ஒடியார போகிறான். மற்ற பாய்ஸ் எல்லாம் ஒடியாறாங்க. ஒடியான்ட்டாங்க ஒடியான்ட்டாங்க. காத்தவராயனும் ஒரு ப ஒரு லேடி பின்னாடியே ஓடியாரான். ஓடிட்டான், உள்ளே ஓடிட்டான். ஓகே, உள்ளே ஓடிட்டான்.
நம்ம முனியன் பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தேக்கந்தலை, அதே மாதிரி நம்ம காற்று பாய்ஸுக்கு ஒரு கத்தை வந்துட்டு பட்டுத்தலை, ஒரு கத்தை தேக்கந்தலை. ஏன்னா நமக்கு தேக்க பட்டுத்தலை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுனால நம்ம கெடா பாய்ஸ்க்கும் அங்கே லேடி பாய்ஸுக்கும் கொடுத்தாச்சு. மீதி வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுத்துருக்கு. நல்லா வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கானுங்க. நம்ம குட்டி பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பட்டுத்தலை தான் மேலே போய்கிட்டு இருக்கு. டேய் நீ சின்ன முனியனா பெரிய முனியனா? ஆ அந்த அவன் தான் பெரிய முனியன். பெரிய முனியன் தான் என்றைக்கும் அந்த பக்கம் நிற்பான். நீ தான் சின்ன முனியன். இங்கே வா, எப்படி இருக்க? உனக்கு செட் ஆகிடுச்சா இந்த இடம்? டேய் சின்ன முனியா, சின்ன முனியா, காத்தவராயா, சின்ன காத்தவராயா, உனக்கும் செட் ஆகிடுச்சா இந்த இடம்? பார்த்து ஓடாத, இங்கே தானே இருந்த, அப்புறம் என்னத்துக்கு ஓடுற? டேய் பெரிய காத்தவராயா, என்ன நீ ராவடி பண்ணிட்டுருக்கியாமா? எல்லாம் உன்னை கட்டி வச்சுக்கிட்டு ரொம்ப வேலையாக இருக்குது உன்னால். ஆ சமத்து புள்ளைய சைலண்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும், சரியா? நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், இந்த வி சீசனோட எண்டில், இந்த மந்தோட எண்டில் இந்த தொட்டி தான் பரிசாக கொடுக்க போகிறோம். லாஸ்ட் சீசனோட எண்டில் இந்த தொட்டி பரிசாக கொடுத்தோம், ஓகேங்களா? ஒருத்தருக்கு இந்த தொட்டியை நம்ம பரிசாக கொடுத்தோம். எட்டு அடி நீளம் இருக்க தொட்டி, இந்த மாதிரி தொட்டி தான் கொடுத்தோம். ஆனால் இந்த வாட்டி இந்த இதை கொடுக்க போகிறோம். ஏன்னா அந்த சீசன் நம்ம போட்டோம், அதில் பெருசாக ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் அந்தளவு இருந்தது. இருந்தாலும் ரொம்ப நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் நான் சொல்லிட்டேனேன்னு இந்த தொட்டியை நான் கொடுத்தேன். இந்த தொட்டியை இந்த வாட்டி நான் கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? இந்த தொட்டியை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த தொட்டியும் தீனியும் போட்டுக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம். பிளாஸ்டிக் ட்ரே இதில் நீங்கள் தீனி தண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் நிறைய பேர் தீவனமும் போட்டு பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த தொட்டி தான் உங்கள் வின் பண்ண போகிறோம். இந்த தொட்டியை எப்படி வின் பண்ணணுங்கிற ப்ரொசீஜர் நான் நான் ஃபஸ்ட்டு தனியாக ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன், போய் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒன்றும் இல்லை, நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கேள்வி கேட்குறேன் பதில் சொல்கிறது இதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும், அதே மாதிரி கமெண்ட் பண்ணணும். மெயினாக கமெண்டில் உங்களோட கமெண்ட் இருக்கணும், அப்போ தான் நான் அதில் இது ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட WhatsApp channel இருக்குது, அந்த சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். WhatsApp சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக அதை இது பண்ணி அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நான் அதில் போடக்கூடிய நான் போடக்கூடிய வீடியோக்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் அதை லைக்கோ அதை ஷேர் பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணுனீங்கனாவே கண்டிப்பாக ஒருத்தரை நான் வின் பண்ணுவேன். நான் உங்களுக்கு கேள்விக்கான பதிலையும் சொல்ல சொல்ல எனக்கு இதுக்கு பத்து பத்து ரூபா காசு போடுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. இந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை, ஒன்றும் இல்லை. நான் போடுற லிங்க்கை நான் ஒன்றும் தேவையில்லாத ஒரு க கண்டென்ட்டை போட்டுக்கிட்டு இருக்க கிடையாது. நான் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நிறையா பயன்படுத்தக்கூடிய கண்டென்ட்டை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். யாருக்கோ ஒருத்தர் உங்களுக்கு தேவையில்லைனாலும் இன்னொருத்தர் கண்டிப்பாக இதை பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு தேவை இருக்கும், அதை நீங்கள் பூர்த்தி பண்ணதாக இருக்கட்டும். ஷேர் பண்ணுங்கள் மெயினாக, ஓகேவா? அவ்வளோதான். அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கனாவே ஒரு ஆளுக்கு இது கண்டிப்பாக கிடைக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கான தாரக மந்திரமே இந்த தொட்டியை வின் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த தீவன தொட்டிகளை நாம் தனியாகவும் யாருக்காவது இந்த தேவைப்படுது அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணி சவுத் இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். பாருங்கள், டிஸ்பிளேல பண்ணுறேன் எப்படி தீவனம் போடுறதுக்காக பயன்படுத்தணும். அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம், தண்ணி உட்பட ஊற்றிக்கலாம். இது இந்த தொட்டியை பயன்படுத்தி நீங்கள் எல்லாமே ப யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆட்டுக்குன்னு இந்த மாதிரி ஒரு திட்டி தீவன தொட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா இதை எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். மண்ணில் நிற்கிற நாலு லெக்குக்கு மட்டும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்கள் காலத்துக்குமே கிடக்கும். உள்ளே யூஸ் பண்ணுறது எஸ்எஸ் ஷீட்டு இருபத்தி ரெண்டு கேஜி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு துருப்பிடிக்க வாய்ப்பே கிடையாது. அது அதனால தான் தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் தீவனங்கள் மேலே நம்ம பர நம்ம வீடியோவில் நிறைய பார்த்துருக்கலாம். நான் அந்த காலத்தில் அப்போ இருந்தே நான் வீடியோ போட ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்ற தொட்டி தான் மாட்டியிருக்கோம். இந்த மாதிரி மாற்ற தொட்டி பார்டர் ஃப்ரேமில் மாட்டுற மாதிரி வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுப்போம், நிற்க வைக்கிற மாதிரி வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுப்போம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. தரமான தொட்டி, நீண்ட காலம் உழைக்கக்கூடிய தொட்டி. ஓகே, இங்கே பாருங்க, நம்ம கெடா பாய்ஸ் எல்லாம் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் தின்னு முடிச்சோடனே மேலே ஏற்றி விட்டு நம்ம வேலையை முடிச்சிடலாம். இன்றைக்கி வர ஷட் டவுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, நம்ம டக்கு டக்குன்னு போய் பார்க்க ஆரம்பிக்கணும். அதனால் இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த பதிவு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. ஓகேவா? நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொட்டியை வின் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இனிமேல் மாதம் மாதம் ஒரு பொருளை நான் வந்துட்டு கிவ் அவே பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். வீடியோ கண்டிப்பாக ரெகுலராக வரும். ஏதோ என்னால் முடியாத ஒரு சூழ்நிலையினால மட்டும்தான் நம்ம வெளியில் போகிறோம், அந்த மாதிரி சூழ்நிலையை மட்டும்தான் அந்த இது வராமல் இருக்கும். ஏன்னா என் நானே தான் வீடியோ எடுக்கணும், நானே தான் எடிட் பண்ணணும், நானே தான் போஸ்ட் பண்ணணும், எல்லா வேலையும் நானே பார்க்கறதுனால கொஞ்சம் என்கேஜ் ஆகிட்டேன்னா வச்சுக்கோங்களேன், அதை நம்ம பண்ண முடியாமல் போயிருது. முடிஞ்ச வரைக்கும் நான் இனிமேல் ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். நிறைய பேர் கேட்டீங்க, பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனால நான் பண்ணுறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம். இந்த வாரம் வின்னர் யாருன்னு சொல்லாமல் கிளம்பிட்டேனேன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அப்படிலாம் கிளம்ப மாட்டேன், கண்டிப்பாக சொல்கிறேன். எப்போ சொல்லுவேன் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு வந்துட்டு நம்ம WhatsApp channel இருக்குது பார்த்தீங்களா, அதில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். யார் வின்னரோ அவங்களோட கமெண்டை நான் போஸ்ட் பண்ணுவேன். ஓகேவா? அவங்களுக்கு என்ன பரிசு என்னங்கிறது எல்லாமே அந்த போஸ்ட்லேயே அந்த சேனல்லே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா?